மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா. மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா.
ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. அருள் என்றால் என்னன்னு கேட்டான். நல்ல பிள்ளை மாணிக்கவாசகா, எத்தனையோ பாவிகளை அவன் ஆசி பெற்றிருக்கான், எனக்கும் அருள் செய்யணுப்பா, நான் என்ன பாவம் செய்தனோ நாமத்தை சொல்ல முடியல. நல்ல பிள்ளை. ரமணி சாமிகளே, நீங்களாம் பெரியவங்க ஐயா, எனக்கு அருள் செய்ய. நல்ல பிள்ளை. திருஞான சம்பந்தர் ஐயா, உன் நாமத்தை சொல்லவே இந்த பாவிக்கு உன் நாமத்தை சொல்கின்ற வாய்ப்பு வாய்ப்பு பாக்கியை பெற்று விட்டேன் நான். உன் நாமத்தை திருஞான சம்பந்தரையா என்று அழைப்பதற்கும் திருநாவுக்கரசரையா பதமுனி பதஞ்சலி முனிவா மாணிக்கவாசா என்று அழைப்பதற்குரிய பாக்கியத்தை பெற்று விட்டேன். இதை நான் வெற்றி பெறுவேன். அப்புறம் என்ன செய்கிறார்கள்? நல்ல பிள்ளை. அதற்கு முன்னே பா திருவடி பற்றாத போது மூர்க்கனாக இருந்த பாவி, மகா கொடிய பாவினா, திருவடியை பற்றி பூஜை செய்ய பூஜை செய்ய நாமத்தை சொல்ல சொல்ல நல்ல பிள்ளைன்னா நெருக்கம் அதிகமாகும். அவர் நாம மாணிக்கவாச நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்? நெருக்கம் அதிகமாகும். நல்ல பிள்ளைன்றுவான். அப்போதுதான் அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி பாவத்தையும் புண்ணியத்தையும் சேர்த்து வைத்து அவுக்க முடியாத கட் கயிற்றில் பாசம் என்று சொல்லப்பட்ட அருவமான கயிற்றில் கட்டி வைக்கிறான். அப்போதான் அந்த கட்டு பற்றி நமக்கு தெரியும். அருங்கயிற்றால் அருமையான கயிறு. கயிறு என்றால் கண்ணுக்கு புலப்பட்டால் அதை அவுத்து விடலாம். இது கண்ணுக்கு புலப்படாத ஒரு கயிறு அருங்கயிறு. அப்ப அரும்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்ட பாவ புண்ணியம் என்று சொல்லப்பட்ட புலப்ப புலப்படாத ஒரு கயிறை, அருவ கயிறை கட்டியிருக்கிறான். ஞானிகளை வணங்குகிறான், கேட்கிறான். ஒரு பக்கம் அன்னதானம் செய்கிறான். அன்னதானம் செய்யும்போது கொஞ்சம் ஏழை எளிய மக்கள் புண்ணியவன் நல்லாயிரு, என் வயிறு நேற்று பூரா பசியோடு இருந்தேன் என்று சோறு கொடுத்தான், அவன் ஈடு வாழவென்று ஆன்மா நினைக்கும். ஒரு பக்கம் ஆன்மாக்கள், கடவுளால் படைக்கப்பட்ட ஆன்மாக்கள் பசியாட பசியை ஆற்றுகிறான். நல்லாயிரு புண்ணியவன், நல்லாயிரு புண்ணியவன் என்று அந்த ஆன்மாக்கள் மகிழ்ச்சி அடையுது. ஒரு பக்கம் முற்று பெற்ற முனிவன், கேட்டதெல்லாம் தரக்கூடிய பெருந்தகையாளன், அள்ளி அள்ளி தருவான் அருளையும் பொருளையும்.